நேர்மையான சமுதாயத்தை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகிப்பது அரசாங்கமா மக்களான்னு கேட்கும் போது அரசாங்கமே என்ற அணியிலிருந்து யார் வர போறாங்க அப்படின்னா முதல்ல பேசுறதுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஒருத்தராக வரலாம். திரு ராம்குமார், உங்களுடைய பலத்த கரகோஷங்களிடையே உதவி மேலாளர் கட்டுமானம் காமராஜர். சாரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் ஒரு வருஷம் பேசினார்னா ரெண்டு வருஷம் பேச மாட்டார், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுப்பாப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பட்டிமன்றம் பேசுனீங்க, ஃபர்ஸ்ட் பட்டிமன்றம் பாலிமர் டிவி புகழ், அவரோட பேரு கேஎம்ஜி ஆதி ஆதி பாண்டியன், கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணவர். அவர் தலைமையா இருந்ததுல ஒரு ஃபர்ஸ்ட் பட்டிமன்றம் பேசினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்முடைய போக்குவரத்து மேலாளர் பேசுனதுல வந்து பேசினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. திருப்பி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அவர் ஒரு வருஷம் கொடுத்தாருன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கா கொடுப்பாப்புல. அரசாங்கங்கிற அணிக்கு பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் அவர் திரு ராஜ்குமார் சிவன், சரிங்களா? போன பட்டிமன்றத்தை பத்தி சொல்லும் போது குழந்தைங்களாம் பொம்மை வச்சுக்கிட்டு இருந்தப்போ வந்து இவர் பொம்மையில காகிதம் பண்ணிட்டு இருந்தப்போ வந்து இவர் பொம்மை காகிதம்னு கவிதை எழுதினார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அதுக்கப்புறம் சாட்சி கையெழுத்து ஒன்று போட்டாரு, அது ஆட்சி கையெழுத்தா போச்சுன்னு சொன்னோம். இப்போ ஃபர்தரா அவர் வந்து சுடலி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன பேசுறாரு, எப்படி பேசுறாருங்கிற அந்த கதை வெளிவந்த பிறகுதான் தெரியும். அது ஒரு நாவல், அற்புதமா பண்ணிட்டு இருக்காரு. ஆக்ரோ இண்டஸ்ட்ரீஸோட டெர்மினல் மேனேஜர். இது இல்லாம தாலாட்டு தத்துவ ஐ மீன் தத்துப்பிள்ளை தத்துப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு சிறுகதையா அதையும் எழுதிட்டு இருக்காரு. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்பு, ஃபோன், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் மடக்கி போட்டப்ப உங்களை எப்படி இந்த புஸ்தகம் மடக்கி போட்டதுங்கிறத நீங்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க, அது எங்கள் வருங்காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்க நன்றி. அற்புதமான பேச்சாளர் ஏற்கனவே பேசியிருக்கிறாரு. அடுத்த அடுத்ததாக திரு சந்திரசேகரன் அவர்கள், போக்குவரத்து துறை உதவி மேற்பார்வையாளர். பன்முகம் கொண்டவர், பல முகங்கள். ஒரு சைடு ஒரு தொகுப்பாளர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கவிஞர். பட்டிமன்றம் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கே சென்னை துறைமுகத்தில் இவர் முதல் பேச்சாளராக வந்து நிற்பாரு. தமிழ்ச்சங்கத்தை நிர்வகிக்கிற ஆளு தொழிற்சங்கத்தை நிர்வகிக்கிறாரு. அங்க இரும்படிக்கணும், ஆனால் தமிழ்ல என்ன எவ்வளவு மென்மையான எழுத்துக்கள், லகரம் நகரம், இது மாதிரிலாம் ஒரு அற்புதமான ஒரு மொழியை இங்கேயும் நிர்வாகியா இருக்காரு. தொழிற்சங்கத்திலே நிர்வாகியா இருக்கிறாரு. தொழிற்சங்கத்தோட துணை பொதுச் செயலாளர். அற்புதம் சார். வேற என்ன சார் உங்களை பத்தி இருக்கு? எனக்கு தெரிஞ்சு சந்திரன் அப்படின்னா குளிர்ச்சி, சேகரம் அப்படின்னா நீர்நிலை. ஸோ ரெண்டுமே குளிர்ச்சி தான். உங்களுடைய முகம் பார்த்தாவே ஒரு குளிர்ச்சியா இருக்கு. நிச்சயமா குளிர்வான வார்த்தைகளை கொடுப்பீங்கன்னு நம்புறோம். நன்றி. அடுத்ததா மேடம் திருமதி ஜான்சி ராணி அவர்கள். ஏற்கனவே நம்ம போன பட்டிமன்றத்தில் சொல்லும் போது அவங்க பேரை கேட்டாவே அலறும் அப்படின்னு ஜான்சி ராணி அப்படிங்கிற மாதிரி சொன்னோம், சரிங்களா? இன்னும் அவங்க குரல்லாம் கட்ட குரல்லாம் வரும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக போவோம். இவங்க போக்குவரத்து துறையுடைய அலுவலக மேற்பார்வையாளர், சிறந்த பேச்சாளர், கட்டுரையாளர், சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிகளுக்கு தான் முன்னோடியா வந்து நிற்பார், நான் தான் பேசுறேன் அப்படின்ட்டு இந்த அணியினுடைய தலைவி, சரிங்களா?
இவங்க பேசினா அனல் பறக்கணும் போன வாட்டி சொன்னோம், அது மாதிரி பறந்தது. ஆனால் அது வந்து நல்ல காலம் சேஃப்டியை பற்றி நம்ம பேசியிருந்தோம், சரிங்களா? ஃபயர் எக்ஸ்டிங்ஷன் இதோட ஸ்டாண்ட் பைல இருந்தது லாஸ்ட் டைம். இந்த ட்ரிப் அப்படி தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு அரசாங்கமே என்று பேசக்கூடிய அற்புதமான அணிக்கு உங்களுடைய பலத்த கரகோஷங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்ததான் மக்களே அப்படின்னு போயிடுவோம். மக்கள்ல யாரை கூட போறோம் அப்படின்னாக்க முதல்ல உங்க இன்ட்ரடியூஸ் திருமதி வனிதா அவர்கள் நிர்வாகியா இருக்கிறாங்க காமராஜர் துறைமுகத்தில். ரெண்டு முறை இங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அவரும் ஏற்கனவே ரெண்டு முறை பேசினாரு காமராஜர்ல இருந்து, இப்போ மூணாவது முறை. இவங்களும் அதுக்கு போட்டியா வந்திருக்கிறாங்க. அவர் மட்டும் ரெண்டு ட்ரிப் பேசினாரு, மூணாவது ட்ரிப் பேசினா நான் விடுவேனா அப்படின்ட்டு. தவிர பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. நீங்க அதிகமா பேசுனீங்கன்னா ப்ரூஃப் கேட்பாங்க, தவறா பேசிட்டீங்கன்னா கேஸ் போட்டுருவாங்க. அவங்க பிஏ பிஎல் மட்டும் இல்லை, ஏற்கனவே உயர் நீதிமன்றத்திலிருந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷங்கள். அடுத்ததாக திருமதி உமா மகேஸ்வரி அவர்கள், போக்குவரத்து துறை உதவி மேற்பார்வையாளர். இவங்களோட என்னதாங்க இல்லை, ஒரு பெண்ணுன்னா நம்ம என்ன நினைப்பாங்க பொதுவா? வீட்டில் வேலை செய்வாங்க, காலையில இந்த குழந்தைங்களை பார்ப்பாங்க, ஹஸ்பண்டை கிளப்பி அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு டைம் கிடைச்சா காலையில சாப்பிடுவாங்க, திரும்பி துணி இப்படி தானே போயிட்டு இருப்பாங்க. இவங்க அந்த வேலையெல்லாம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட விட்டாங்க. I'm sorry, அது உண்மையானு எனக்கு தெரியல, கேள்விப்பட்டதுதான் இது, கேள்விப்பட்டதுதான் உண்மையானு தெரியல. இவங்க எப்ப பாரு சிறுகதை எழுதுவாங்க, கவிஞர், பாடலாசிரியர். இவருடைய பல அறநெறி கதைகள் புத்தகங்களாக வெளிவந்திருக்கு. அதை படிச்சாவே இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு எங்க போயிடுவாங்க பெரிய இதுல. நீங்க ஒரு சிறுகதை புத்தகம் எழுதுறதா சொன்னீங்க, கவிதை தொகுப்பும் பண்றீங்க. சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், வார்த்தைகளால் வசீகரப்படுத்துவார். அவங்க பேரை நான் போன வாட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னேன், உமா சிங்களா வந்தாவே தாங்காது, பரமேஸ்வரையும் சேர்த்துட்டு வந்தா உமா மகேஸ்வரையும் சேர்த்துட்டு வந்தா உமா மகேஸ்வரி டபுள் ஆக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த ட்ரிப் எதிர்பார்க்குறவங்க கிட்ட அவங்களுக்கு ஒரு கரகோஷங்கள். அடுத்ததாக திரு ஆனந்த் அவர்கள், தமிழ்ச்சங்க நிர்வாகி. அவர் இவர்கிட்ட எப்பயுமே நம்ம தூரமாக தான் இருக்கணும். இவர் யார் உங்களுக்கு? ஃபேக்கல்ட்டி, மாசம் மாசம் போடுறாருல்ல, கிளாஸ்லாம் எடுக்கிறாருல்ல, சிஹெச்பிடிஏ ட்ரைனிங் டிவிஷன்ல disciplinary proceedings and R T I, right to information, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறதே அவர் தான். அடுத்த ட்ரிப்பு இவர்கிட்ட தான் முறைச்சிக்கிட்டீங்கன்னா வேற மாதிரி சொல்லி கொடுத்துருவாரு. அதை நீங்கள் போட்டீங்கன்னா அது டபுள் ட்ரிபிளாக வேற மாதிரி போயிட்டு இருக்கோம் சார். ஸோ தொழிற்சங்கவாதி, சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், இவருக்கு ஒரு பலத்த கரகோஷங்கள். அடுத்து திரு காளிதாஸ் அவர்கள், போக்குவரத்து துறை உதவி மேற்பார்வையாளர், சென்னை துறைமுக சங்கத்தினுடைய பொருளாளர். நம்மெல்லாம் இப்போ இங்கே உட்காந்துருக்கோம், அடுத்து என்ன ஸ்நாக்ஸ் வரப்போகுதுன்னு நம்ம கொஞ்சம் பேர் யோசிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் இவர் பொருள் அளந்து போட்டதுதான். சார் அனுமதி கொடுத்துட்டாங்க, முரளிகிருஷ்ணன் சார் வந்து கோ ஹெட் அப்படின்ட்டாரு, இது விஜிலன்ஸ் சார்பா நடத்துங்கன்ட்டாரு. தமிழ்ச்சங்கம் தான் ஸ்பெண்ட் பண்ணுது சார். அப்போ இவர் பொருளாளர் இது இல்லை, இவர் பார்த்து இவர் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா நல்ல மாதிரி ஸ்நாக்ஸா இந்த ப்ரோக்ராம் அடுத்த ப்ரோக்ராம் அனுப்புவார். அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னா அதுக்கேற்ற மாதிரி வெறும் டீயை கொடுத்து அனுப்பிச்சிருவாரு. இவர்கிட்ட பெரிய ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா, இருநூத்தி ஐம்பது கோயில்களை பத்தி யூடியூப்ல எடுத்து போட்டிருக்காரு.
சாதாரண விஷயமா? இந்த கோயில்களோட ஒவ்வொரு பொருளையும் அது எப்போ வந்தது, யாரால வந்தது, எந்த அரசன், எந்த காலத்துல, எந்த வெற்றியின் போது கட்டினான் அப்படிங்கிற நானும் ரெண்டு மூணு பார்த்தேன் சார். அற்புதம். அந்த டீட்டெயில்ஸ் வந்து சாதாரணமாக இல்லை. இந்த அணியினுடைய தலைவர் அவர் தான் கடைசியா பேசுவார், சரிங்களா? எதிரணியை கலங்கடிப்பதில் காளியின் அருளை பெற்றவர், மகாளி, கல்கத்தா காளியா, சரிங்களா? கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். ஆக அற்புதமான தலைப்பு, நேர்மையான சமுதாயத்தை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகிப்பது அரசாங்கம், மக்கள்.